ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த் ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் பாண்டிய பேரரசு. இது வந்து எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்ஜெக்ட் டைமில் கொஷின்ஸு கொடுத்துருக்கேன். இந்த பாடத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கொஷின்ஸு நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட பாடமும் நான் நடத்திட்டேன். இப்போ இதுக்கான ஆப்ஜெக்ட் டைப் கொஷின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். கேள்வி இருபத்தி நான்கு, சோழ மன்னன் மூன்றாம் ராஜேந்திரனிடமிருந்து சில பகுதிகளை மீட்டெடுத்த பாண்டிய அரசர் யாரு? இதுக்கான பதில் இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி இரண்டாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன். கேள்வி இருபத்தி ஐந்து, மூன்றாம் ராஜேந்திரனிடமிருந்து சோழ பகுதிகளை மீட்டெடுக்க பாண்டிய மன்னனுக்கு உதவிய ஹொய்சால மன்னர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி சோமேஸ்வரன். கேள்வி இருபத்தி ஆறு, பாண்டிய பேரரசு யாருடைய ஆட்சியில் வடக்கே நெல்லூர் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை விரிவுபடுத்தப்பட்டது? கேள்வி இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். கேள்வி இருபத்தி ஏழு, மகாராஜாதிராஜா ஸ்ரீ பரமேஸ்வரன் என்ற சிறப்பு விருதுகளை பெற்ற பாண்டிய மன்னர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். கேள்வி இருபத்தி எட்டு, கொல்லம் கொண்ட பாண்டியன் என்று சிறப்பிக்கப்பட்டவர் யார்? கொல்லம் கொண்ட பாண்டியன் என சிறப்பிக்கப்பட்டவர் இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முதலாம் சடவர்ம குலசேகரன். கேள்வி இருபத்தி ஒன்பது, பொன்வேய்ந்த பெருமாள் என்று புகழப்பட்ட பாண்டிய மன்னர் யார்? பொன்வேய்ந்த பெருமாள் என புகழப்பட்ட பாண்டிய மன்னன் இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். கேள்வி முப்பது, எம்மண்டலம் கொண்டருளிய சுந்தரபாண்டியன் என்று சிறப்பிக்கப்பட்டவர் யார்? எம்மண்டலம் கொண்டருளிய சிறப் பாண்டியன் என சிறப்பப்பட்டவர் முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி இதில் இருக்கிறது யாரும் கிடையாது. கேள்வி முப்பத்தி ஒன்று பொறுத்துக பார்த்துடலாம். கொல்லம் கொண்ட பாண்டியன். கொல்லம் கொண்ட பாண்டியன் அப்படின்னு சொல்லப்பட்டவர் முப்பத்தி ஒன்று பதில் முப்பத்தி ஒன்றுக்கான பதிலை பார்த்துட்ருக்கோம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அப்போது கொல்லம் கொண்ட பாண்டியன் அப்படின்னு சொல்லப்பட்டவர் மாறவர்மன் குலசேகரன். எம்மண்டலமும் கொண்டருளிய சுந்தர பாண்டியன் என அழைக்கப்பட்டவர் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். முதலாவது சடையவர்மன் சுந்தரபாண்டியன். அடுத்து சோனாடு வழங்கியருளிய சுந்தரபாண்டியன் என அழைக்கப்பட்டவர் மாறவர்மன் சுந்தரபாண்டியன். அடுத்து சோழ மன்னர் ஆதரவோடு பாண்டிய ஆட்சியை பிடித்தது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது விக்ரம பாண்டியன். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. முப்பத்தி ஒன்றுக்கான பதில். கேள்வி முப்பத்தி ரெண்டு, முதலாம் மாறவர்மன் குலசேகரன் ஆட்சியின் பொழுது வென்ற நாடு எது? எந்த நாட்டை அவருடைய ஆட்சியின் பொழுது வென்றாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி இலங்கை தான் வென்றாரு. கேள்வி முப்பத்தி மூன்று, முதலாம் மாறவர்மன் குலசேகரன் சேரர்களிடமிருந்து வென்ற பகுதி எது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலாவது மாறவர்மன் குலசேகரன் சேரர்களிடமிருந்து வென்ற பகுதி முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி கொல்லம். கேள்வி முப்பத்தி நான்கு, யாருடைய ஆட்சிக்கு பிறகு பாண்டிய நாட்டில் புகழ் வீழ்ச்சியடைந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி முதலாம் மாறவர்மன் குலசேகரனுடைய ஆட்சி தான். அடுத்து கேள்வி முப்பத்தி ஐந்து, இதில் தவறான கூற்றை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இதில் இருக்கிறதுலையே எது தவறு அப்படின்னு பார்க்கும் பொழுது அரசுரிமை போரில் இரண்டாம் பாண்டிய பேரரசு பிளவுபட்டது. அதுக்கடுத்து மாலிக் கபூரின் படையெடுப்பால் பாண்டிய பேரரசு வீழ்ச்சியுற்றது. அதுக்கடுத்து பாண்டியர் வீழ்ச்சிக்கு பிறகு மதுரை சுல்தான்கள் எழுச்சி பெற்றனர். கடைசியாக கில்ஜி வம்சத்தினர் வீழ்ச்சிக்கு பிறகு மதுரை சுல்தான்கள் தனியே ஆளத் தொடங்கினர். இதில் எது கர எது தவறு அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி ஐந்தில் ஆப்ஷன் டி தான் தவறு. கில்ஜி வம்சத்தினர் வீழ்ச்சிக்கு பிறகு மதுரை சுல்தான்கள் தனியே ஆளத் தொடங்கினார்கள் அப்படிங்கிறது தான் தவறு. கேள்வி முப்பத்தி ஆறு, பாண்டிய பேரரசின் வாரிசு போட்டியில் டெல்லியை ஆண்ட அலாவுதீன் கில்ஜி உதவிய நாடிய பாண்டிய மன்னர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது சுந்தரபாண்டியன் தான் உதவிக்கு கூப்பிடுறாரு.
கேள்வி முப்பத்தி ஏழு, சுந்தரபாண்டியனுக்கு பாண்டியர் ஆட்சியை மீட்டு கொடுத்தது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி ஏழுக்கான பதில் மாலிக் கபூர். கேள்வி முப்பத்தி எட்டு, கில்ஜி மரபினருக்கு பின் தென்னிந்தியாவில் டெல்லி சுல்தான் ஆட்சியை விரிவுபடுத்தினது யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி துக்ளக் மரபினர். கேள்வி முப்பத்தி ஒன்பது, பாண்டிய பேரரசை தங்களுடைய ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி ஒன்பதுக்கான பதில் துக்ளக் மரபினர் தான் கொண்டு வராங்க. கேள்வி நாற்பது, எந்த மரபினர் வீழ்ச்சிக்கு பிறகு மதுரை சுல்தான்கள் தனியாக ஆளத் தொடங்கினர் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், துக்ளக் மரபினர். கேள்வி நாற்பத்தி ஒன்று, பாண்டிய பேரரசு முழுமையாக வீழ்ச்சியடைய காரணமானது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி மதுரை சுல்தான்கள். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, பாண்டிய நாடு முழுவதும் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி பாண்டிய மண்டலம் என அழைக்கப்பட்டது. கேள்வி நாற்பத்தி மூன்று, பாண்டியர்களின் ஆட்சியில் அரையர்கள் என அழைக்கப்பட்டது யாரு? பாண்டியர்களுடைய ஆட்சியில் அரையர்கள் என அழைக்கப்பட்டது நாற்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி அமைச்சர்கள். கேள்வி நாற்பத்தி நான்கு, பாண்டிய பேரரசு காலத்தில் கிராமங்களை எத்தனை வாரியங்களாக பிரித்தாங்க? நாற்பத்தி நாலுக்கான பதில் ஐந்து, ஐந்து வாரியங்களாக பாண்டிய பேரரசில் பிரிக்கிறாங்க. கேள்வி நாற்பத்தி நாலுக்கான பதில் நாற்பத்தி ஐந்து. கேள்வி நாற்பத்தி ஐந்து, பாண்டியர்கள் காலத்தில் பூமி புத்திரர்கள் என அழைக்கப்பட்டது யாரு? நாற்பத்தி ஐந்துக்கான பதில் பாண்டியர்கள் காலத்தில் பூமி புத்திரர்கள் என அழைக்கப்பட்டது வேளாண்மை தொழில் செய்கிறவங்க. கேள்வி நாற்பத்தி ஆறு, பாண்டியர் ஆட்சியில் பல்வேறு தொழில்கள் ஈடுபடுத்தப்பட்டவங்க என்ன சொல்லி அழைச்சாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி அடிமைகள் அப்படின்னு அழைச்சாங்க. கேள்வி நாற்பத்தி ஏழு, வெளிநாட்டு சந்தைகளில் அதிகம் விரும்ப விரும்பி வாங்கப்பட்ட பாண்டிய நாட்டு பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி முத்துக்கள் தான் வாங்கினாங்க. கேள்வி நாற்பத்தி எட்டு, பாண்டிய நாட்டில் சிறந்து விளங்கிய தொழில் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி எட்டுக்கான பதில் முத்து குளித்தல் தான் பாண்டிய நாட்டில் சிறந்து விளங்கிய தொழில். இதோட பாண்டிய பேரரசு பார்த்துருக்கோம்.